தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவர்க்கும் அடியேன், இல்லையே என்றாத இயற்பகைக்கும் அடியேன் என்று எல்லா அடியார்களின் பாதங்களை பணிந்த அடியார் பெருமக்களின் பாதங்களை வணங்கி சிவபெருமானின் பாதங்களையும் வணங்கி Channel five Bhakti அன்பர்களுக்கு வணக்கம். முக்தி தரும் பக்தி என்ற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. முக்தியை பெறக்கூடிய வழியை கண்டுபிடித்தவர்கள் என்று சொல்லலாம். பக்தி தான் அதற்கான வழி என்பதை இந்த உலகத்திற்கு உணர்த்தியவர்களின் வரலாறுகள் தான் periyapuranam என்று சொல்லக்கூடிய பெரியவர்களின் புராணங்களை பாடக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நூல். அந்த நூல் சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதிய அந்த ஒற்றை வரியை வைத்துக் கொண்டு ஒரு வரலாற்றையே விரித்து சேக்கிழார் பெருமான் அழகாக அருளியிருக்கிறார். அப்படி தன்னுடைய பக்தியால் முக்தி நிலையை அடைந்த, இறைவனின் பாதங்களை அடைந்த நாயனார் அவர்களின் வரலாறை தான் இன்றைக்கு காண இருக்கிறோம். அப்படிப்பட்ட நாயன்மார் வரிசையில் இன்றைக்கு நாம் காண இருக்கக்கூடிய நாயன்மார் meiporul nayanar என்கின்ற நாயனார். meiporul nayanar அப்படின்னா பெயரிலேயே இந்த நாயன்மாரினுடைய இயல்பு அமைந்திருக்கிறது. இப்போ பொய்யான பொருள்கள் தான் நிலையானதுன்னு நினைச்சு நம்ம அதை நோக்கி ஓடிட்டு இருக்கிறோம். இப்போ பத்தாயிரம் பத்து கோடி பத்து லட்சம் இருந்தாலும் சரிங்க, நம்ம கிட்ட அது நிலையே இல்லை. இன்னைக்கு நம்மளிடம் இருக்கும், இன்னொரு நாள் அது எங்கேயாவது போயிடும். அப்படி இந்த நிலையில்லாத பொருள்களை, பொய் பொருள்களை புறக்கணித்து மெய் பொருளை, இறை நாமத்தை உட்கொண்ட நாயன்மார் தான் மெய்ப்பொருள் நாயனார். இவர் ஒரு குறுநில மன்னர். சேதி நாட்டினுடைய தலைநகரமாக கொண்டு திருக்கோவிலூர் என்கின்ற அந்த தலைநகரத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மன்னராக இருக்கிறார். இவர் எப்பேற்பட்ட தன்மையுடையவர் என்று சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். அரசியல் நெறியில் அறநெறி மிக்கார். இப்போ அரசியல்ல இருக்கக்கூடிய அந்த நெறியாக தன்னுடைய ராஜாவாக வாழ்றார் இல்லையா, அந்த அரசியல் நெறியில் அழகாக காத்து வாழக்கூடியவராக இருக்கிறார். அப்படி அரசியல் நெறியில் நிற்கக்கூடியவராகவும் இருக்கிறாரு. அதை தாண்டி சிவபெருமானின் மீது இருக்கக்கூடிய அதீதமான அன்பால் என்ன பண்றாருன்னா, அந்த சிவ வேடம் அப்படி இருக்கக்கூடிய திருநீரு, உத்ராட்சம், சடாமுடி அணிந்திருக்கக்கூடிய இந்த சிவபெருமானின் வேடத்தில் அணிந்திருக்கக்கூடிய யாராக இருந்தாலும், ஒரு அடியவர் பெருமக்களாக இருந்தாலும் அவரை வணங்கக்கூடிய தன்மை உடையவராக இவர் இருக்கிறார். ராஜானாவே எவ்வளோ கம்பீரமான ஒரு தோற்றத்தோடு எவ்வளவு படைகளை வென்றவனாக இருப்பான். அப்படித்தான் meiporul nayanar என்கின்ற நாயனாரை ஒருவராலும் வெல்ல முடியாத அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டியவர். ஒன்றுமில்ல, யாரு போய் அவரை வெல்லணும்னு நினைச்சாலும் மெய்ப்பொருள் நாயனாரை வெல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஆற்றல் படைத்தவர், அந்த அளவுக்கு படைகள் உண்டு. அப்படி படைகளையும் ஆற்றலையும் கொண்டவர்கிட்ட எதிர்த்து முத்தநாதன் அப்படின்னு ஒரு எதிரி நாட்டு மன்னன் போர் செய்யறான். எவ்வளோ முறை போர் செஞ்சாலும் திரும்ப திரும்ப வந்தாலும் தோல்விதான் கிடைக்கிறது. என்ன என்றால், சிவத்தை முழுவதுமாக ஏற்று சிவவேடத்தை மதிக்கக்கூடிய ஒருவரை எவராலும் வெல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலையில அடைஞ்சிருக்கக்கூடிய இவர் யாராலையும் வெல்ல முடியாத நிலையில் இருக்காரு. அரசு நெறியிலும் தவறாமல் தங்களுடைய நாட்டில் உள்ள மக்களை அவ்வளவு பாதுகாப்பாக வளர்க்கிறார். இப்போ முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும்னு வள்ளுவன் சொன்னான் இல்லையா? ஒரு நாட்டிற்கு இரையாக யாரு வைக்கிறாங்க அப்படின்னா அந்த நாட்டினுடைய அரசன் தான். ஒரு நாடு எப்ப சிறந்த நாடா இருக்கும் அப்படின்னா வள்ளுவர் சொல்றாரு, நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாடா வளம் தரும் நாடுங்கிறாரு. ஒரு நாடு எப்பேற்பட்ட சிறந்த நாடா எப்படின்னு இருக்கும்னா தன்னிறைவு அடைந்த நாடா இருக்கும். யார்கிட்டையும் வந்து கையேந்தி நிற்காம தனக்கு எல்லாம் கிடைச்சி தங்களே எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணிக்கக்கூடிய நாடா இருக்கணும். அப்படி இவர் ஆட்சி செய்யக்கூடிய அந்த நாடு அவ்வளவு சீரும் சிறப்பு சிறப்புமாக எழில் கொஞ்சும் தேசமாக மக்களை அவ்வளவு ஆனந்தமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு அரசாட்சியை நடத்துகிறார். இந்த மன்னனை எதிர்த்து எத்தனையோ பேர் போர் போரிடுறாங்க. எத்தனை பேர் போரிட்டாலும் அவரை வெல்லவே முடியல. சரி, இந்த முத்தநாதன் சொல்லியிருந்தோம் இல்லையா, அவரும் பல முறை போரிடுறாரு. ஆனால் அவரை வெல்லவே முடியல. ரொம்ப யோசிக்கிறார், என்ன பண்ணா இவரை ஜெயிக்க முடியும். இப்போ எல்லாருக்குள்ளேயும் ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது பலம் பலவீனம்னு இருக்கும். எப்பேற்பட்ட மனிதர்களா இருந்தாலும் பலம் பலவீனம் இல்லாம இருக்க முடியாது. அந்த பலத்தையும் பலவீனத்தையும் புரிந்து கொள்ளக்கூடியவனாக எதிரி நாட்டு மன்னன் இருந்தால் அவன் எளிமையா ஜெயிச்சிடலாம். இப்போ ஒருத்தர் நான் ஜெயிக்கணும்னா அவனுடைய பலஹீனம் எது, அதை பார்த்து அந்த பலவீனத்தை பயன்படுத்தி அவனை வந்து வீழ்த்த முடியும். அப்படி அந்த மன்னனை வீழ்த்துவதற்காக இவன் என்ன பண்றான்னா ஒரு யோசனை செய்யறான். இவன் எப்படி படையில எங்கேயாவது கொஞ்சம் குறைவா இருந்தா அந்த படையின் மூலமாக நாம் ஜெயிச்சிடலாமான்னு பாக்குறான். இல்ல, அதெல்லாம் முடியாது. ஏன்னா படை அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கிறது, அவ்வளவு வீரர்கள் இருக்கிறார்கள், படையை ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி, யாராவது ஒற்றர்கள் மூலமாக அந்த படையில ஒருத்தரை அனுப்பி அவருடைய வீக்னஸ் பாயிண்டை வச்சு அவர் அடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாருன்னா யாருமே அந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஒருத்தர் கூட அந்த படைக்குள்ள ஒற்றர்களாக நுழைய முடியாது. அந்த மாதிரி ஒரு படையை தன்னுடைய அமைப்புல வச்சிருக்கிறாரு. அப்படியும் முடியல. சரி, இவர் ஏதாவது இந்த தீய பழக்கங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தீய பழக்கத்திற்கு ஏதாவது அடிமையாக இருக்கிறாரா, அதை வைத்து ஏதாவது நம்ம ஜெயிக்க முடியுமான்னு யோசிக்கிறாரு. இவர் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த ஒரு தீய பழத்திற்கும் ஆட்படாமல் இந்த அரசை எவ்வளவு சிறப்புமாக சீராக செல் செயல்படுத்த வேண்டுமோ அப்படி செயல்படுத்திட்டு இருக்கிறாரு. எல்லாமே யோசிச்சு பார்க்கிறாரு. எந்த இடத்துல இருந்தாலும் அவருடைய பலகீனம் எதுனே தெரியல. நல்லா யோசிச்சு பார்க்கிறாரு. அவருடைய போர் செய்கிற பொழுது சிவனடியார் தோற்றத்துல அல்லது சிவனுடைய நாமத்தை சொல்லுபவர்களாக இருந்தாலும் அவர் கொல்ல மாட்டார். அவர் இது வந்து சரியா உற்று பார்த்திருக்கிறாரு. சிவனடியார் கோலத்தில் இருந்தாலும் சரி, சிவசிவான்னு கொல்ல போறாருன்னா சிவசிவான்னு சொல்லிட்டாவே அவர் உயிரை விட்டுருவார். உயிரை அவங்க கொல்லாம உயிரை விட்டு உயிரை அவங்க கொல்லாம விட்டுருவாராமா. அப்படி இந்த சிவத்தின் மீது அவர் கொண்டிருந்த அதீதமான அன்பும் காதலும் தான் இவருக்கு பலகீனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு முத்தநாதர். என்ன பண்றாரு? சரி, இந்த வழியிலேயே போய் இவரை வந்து கொல்லணும். ஏன்னா எதிரி நாட்டு அரசன் இவன் இவனை எப்படியுமே ஜெயிக்க முடியல, அப்ப இவனை பலகீனத்தை வச்சுதானையா கொல்லணும் அப்படின்னு என்ன பண்றாரு, சிவவேடம் பூண்டுகிறாரு. சிவவேடம் பூண்டுகிறதுன்னா என்ன? அழகா சிவனடியார் மாதிரி நெற்றி நிறைய திருநீர். அந்த திருநீருக்கே ஒரு மகிமை இருக்கிறது. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு நீரு சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு என்று அந்த திருநீரினுடைய மகிமையே இருக்கிறது. ஏன்னா திருநீர் என்பது வாழ்க்கையினுடைய தத்துவத்தை சொல்லக்கூடியது. அந்த திருநீர் என்ன பண்றாரு, திருநீரை எடுத்து பூசிக்கிறார். திருநீர் பூசியாச்சு, உத்ராட்ச மாலையும் அணிந்தாச்சு, சிட்டாமுடி வச்சுக்கிட்டு ஒரு முனிவர் கோ கோலத்துல அப்படி பார்க்கவே அப்படி கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு ஒரு சிவப்பழமாட்டம் வந்திருக்கிறாரு. அவர் சிவம் மாதிரியே சிவனுடைய அடியார் மாதிரியே இருக்காரு. ஆனால் புறத்தோற்றம் மட்டும்தான் சிவனடியார், உள்ளுக்குள்ள உறைந்து கிடக்கிறது முத்தநாதன் என்கின்ற எதிரியினுடைய தீமையான எண்ணங்கள். தீமையான எண்ணங்களை அவ்வளவு வச்சிருக்கிறாரு. ஒரு ராஜாவோட அரண்மனைக்கு போகணும்னா சாதாரணமா போயிட முடியுமா? காவலாளிகள் இருப்பார்கள், அதை தாண்டி மந்திரிகள் இருப்பார்கள், அதை தாண்டி எத்தனை பாதுகாப்புகள் இருக்கும், பரிசோதனைகள் நடக்கும். ஆனால் யார் வந்தாலும் பரிசோதனை செய்யக்கூடிய அந்த அரண்மனை வாயில் அடியார் பெருமக்கள் வந்தால் அவர்களை எந்த பரிசோதனையும் செய்யாமல் அவர்களை உள்ளே நேரடியாக ராஜாவை பார்க்க அனுமதிக்குமாறு ராஜாவினுடைய கட்டளை. இந்த meiporul nayanar என்ன பண்றாரு, எல்லா இப்ப எந்த அடியார் வந்தாலும் சரி, நீங்க யாரை பற்றியுமே வந்து நீங்க அலசி ஆராயக்கூடாது, அவரை சோதிக்கவே கூடாது, அவரை நேரடியா என்னை சந்திக்க அனுமதிங்கன்னு சொல்லிட்டாரு. எல்லாருக்கும் விதி விதிச்சிட்டாரு. சரி, இவன் என்ன பண்றா, ஒரு பெரிய ஒரு நூல் மாதிரி, நூல்னா அந்த ஓலைச்சுவடிகள் மாதிரி ஒரு கட்டு நல்லா சுத்தி எடுத்துக்கிட்டான். அந்த கட்டை சுத்தி எடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படியே சிவப்பழம் மாதிரியே போறான். காவலாளிகள் யாரும் எந்த பரிசோதனையும் செய்ய கிடையாது. நேரடியாக அவர் உள்ள போறாரு. அப்போ தத்தன் என்கின்ற அவருடைய அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறாரு. ஒரு விசுவாசி, நேர்மையான ஒரு அமைச்சரா இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, இப்போது ஐயா, இப்போது அவரை காண முடியாது, அவர் உறங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னா அவர் தூங்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். அவர் தூங்கிட்டு இருக்கிறாருங்க, அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லும்போது இருந்தாலும் தத்தனுக்கு சந்தேகம் ஏற்பட்டுருச்சு. இவன் சிவனடியாரே கிடையாது, இவர் சிவனடியார் கோலத்தில் ஏதோ ஒரு எதிரிதான் வந்திருக்கிறார் என்பதை உள் உணர்வு சொல்லுது. ஆனா வெளியே அப்படி சொன்னோம்னா அடியாரா இருந்து கொஞ்சிக்கிட்டாரு அப்படின்னா மன்னன் நம்மளை திட்டுவார்ல, அதனால என்ன பண்ணிட்டாரு, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன பண்றாரு, அப்பயும் நான் போய் பார்க்கிறேன்னு சொல்லி அரண்மனை காவலாளிகளை கடந்து தத்தனுங்கிற அமைச்சரை கடந்து அந்த புறத்துக்கு போயிட்டாரு. அந்த புறத்துல ராணியை பார்க்கிறார். ராணியை பார்த்துட்டு அமைச்சர் எங்க இருக்கிறாரு, நான் பார்க்கணும், நான் மன்னரை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. மன்னரை பார்க்கணும்னு உடனே இந்த அம்மாவும் என்ன சொல்றாங்க, உறங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுச்சு. சரி, உறங்கிட்டு இருக்காரு, அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆனா அப்படி சொல்லலை. ஏன்னா அந்த கணவன் அவர் அரசருடைய ஆணை என்னன்னா, எந்த சிவனடியார் வந்தாலும் சரி நேரடியா என்னை பார்க்க விட்டுருன்னு சொல்லிட்டாரு. சரி, இவரும் போய் எழுப்புறாரு. எழுப்புன உடனே மன்னர் வந்து வந்து அப்படியே பணிவா வந்து மன்னித்தருள்வா மன்னித்தருள்க ஆஹ் சிவனடியார் அவர்களே, என்னை மன்னித்தருள்க அப்படின்னு சொல்றாரு. சரி, மன்னித்தருள்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி இவர் இவருமே வந்து அழைத்து பேசுறாங்க. தத்தன் இருக்கிறாரு, மனைவி இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. தாமதம் வந் தாமதமா வந்ததுக்கும் மன்னிப்பு கேட்டாரு. சரி, உங்களிடம் ஒரு ஒரு செய்தியை நான் வந்து ஒரு ஞானத்தை வந்து ஒரு உரையை வழங்கணும், உங்களுக்கு தனியா வழங்கணும். இது வந்து சிவன் வந்து சிவபெருமானே எழுதிய இந்த உரை, இந்த விஷயத்த யாரும் இல்லாதப்பதான் இதை வந்து உங்களுக்கு சொல்ல முடியும், இது உங்களுக்கு வந்து ஞானத்தை போதிக்க முடியும்னு சொல்றாரு. சரி, என்ன பண்றாங்க, பிரிய மனம் இல்லாம சரி அவங்க என்ன பண்றாரு, தத்தனுக்கும் போக மனசு கிடையாது. சரி, வெளியே போய் நின்ட்டாரு. மனைவி யாரும் போயிட்டாங்க, யாருமே கிடையாது. இப்படி அவர் அமர்ந்திருக்கிறார், நாற்காலி போட்டு அவர் அமர்ந்திருக்கிறார் சிம்மாசனத்துல. இவரு நாயன்மார் அவர்கள் பணிந்து அதை கேட்பதற்காக கேட்கிறார். அதை கேட்கும் போது அந்த புத்தகத்திலிருந்து எடுக்கிறார் இல்லையா, அதை புத்தகம் மாதிரி எடுக்கிறாரு. அதை சேக்கிழார் பெருமான் அழகா சொல்றாரு, புத்தகம் அவிழ்ப்பான் போன்று புரிந்தவன் வணங்கும் போதில். அவர் வணங்குறாரு. இப்ப அப்படி புத்தகத்தை அப்படி அப்படி இது பண்ணி கலட்டி அதை ஓதுறதுக்கு முயற்சி செய்யலான்ட்டு அவர் எடுக்கிறாரு பாருங்க. எடுக்கும் போது உள்ளிருந்து ஒரு கத்தி வச்சிருக்கிறார். ஏன்னா உள்ள இருக்கிறது முத்தநாதன், சிவனடியார் கிடையாது. கத்தி என்ன பண்றாரு, எடுத்து கத்தியவ அப்படி எடுத்து குத்திட்டாரு மன்னன் மீது.
மன்னன் மீது குத்திட்டாரு. அவன் இறந்து போறான், அவனை குத்த போ குத்திட்டா அப்படிங்கிறத சொல்றதுக்கு கூட சேக்கிழார் பெருமானால் ஆகல. சேக்கிழார் பெருமான் என்ன தெரியுமா சொல்றாரு? நினைத்த அப்பரிசையே அவன் செய்யங்கிறார். அவன் என்ன நினைச்சு வந்தானோ அந்த பரிசை செய்தார். கத்தியை எடுத்து குத்திட்டாருன்னு கூட அவர் சொல்லுவதற்கு வார்த்தைகள் வரவில்லை. அதனால சேக்கிழார் பெருமான் நினைத்த பரிசையே செய்தான், அந்த பரிசையே செஞ்சுட்டான். அது செஞ்சு ரத்த வெள்ளத்துல இருக்கிறாரு, புத்துயிரும் குலையுயிருமாக இருக்கிறார். தத்தன் ஓடி வந்து பார்க்கிறார். பார்த்த மாத்திரத்திலே கோபம் கொண்டு அவனை கொல்வதற்காக போகிறார். அப்போது மெய்ப்பொருள் நாயனார் நிறுத்துகிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்க, அந்த இடத்துல நம்மளா இருந்தா, நம்ம ஒரு ராஜாவா இருக்கிறோம், நம்மளை வந்து குத்திட்டாங்க அப்படின்னா நாம என்ன செய்வோம்? அடுத்த நிமிஷமே காவலாளிகளை எல்லாம் வைத்து அவனை அடிச்சு கொல்ல மாட்டோமா? அவர் அப்படி செய்யல. கோபம் மிகுந்த கோபத்தோடு கொல்ல வந்த தத்தனையும் நிறுத்தினார். நிறுத்துங்கள், இவர் சிவனடியார் கோலத்தில் இருக்கிறார். அவருக்குள்ளே இருப்பவர் அரக்கனாக இருந்தாலும் சரி, அவன் கொடியவனாக இருந்தாலும் சரி, அவன் போட்டிருக்கக்கூடிய அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த சிவ வேடத்திற்கு என்று ஒரு மரியாதை இருக்கிறது என்று சொன்னார். அதுதான் அவருடைய பக்தி. தன்னுடைய உயிர் போகக்கூடிய நிலைமை அப்ப கூட தன்னை காப்பாற்று என்று சொல்லவில்லை, அவனை எதுவும் செய்யாதீர்கள் என்று சொல்றாரு. அப்போ முத்தநாதன் சொல்றான், எப்படி உன்னை வென்றேன் பார்த்தீர்களா, எப்படி நான் தான் வென்றேன்னு சொல்ற போது இவர் சொல்றாரு, நீ எல்லாம் வெற்றி பெறவில்லை, இப்போதும் நான் தான் வெற்றி பெற்றிருக்கிறேன். ஏனென்றால் நான் வணங்கும் என் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய இந்த சிவவேடம் தரித்து நீங்க இங்க வந்தீங்க இல்லையா, எப்போ வந்தையோ உன் கையால் நான் குத்துப்பட்டு இறக்கவில்லை, சிவனடியார்களின் கையால், அந்த சிவத்தினுடைய கையாலே என்னுடைய உயிர் போறதுக்கு என்ன பாக்கியம் செஞ்சோன்னு சொல்ல முடியுமா? ஒரு மன்னன் சொல்ல முடியுமா? இப்படி சொல்றாரு, என்ன நான் பாக்கியம் செய்தேனோ அப்படின்னு சொல்ல மாத்திரத்திலேயே மனம் இறங்குறாரு முத்தநாதன். இவ்வளோ செய்தும் இவர் இப்படி சொல்றாரேன்னு மனம் இறங்கிட்டார். ஆனால் அவர் ஒன்னே ஒரு விஷயத்தை தான் கேட்கிறாரு, என்னை பத்திரமாக இந்த எல்லையில் விட்டு வருமாறு எனக்கு ஒரு உதவி செய்யுமா செய்ய முடியுமான்னு யார் கேட்கிறாரு? முத்தநாதன் மெய்ப்பொருள் நாயனார்கிட்ட கேட்கிறாரு. யாராவது செய்வாங்களா? தன்னை கொலை பண்ணவனை கொண்டு போய் பத்திரமா விட்டுட்டு வரான்னு சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. ஆனால் இவர் சிவவேடம் தரித்திருப்பதால் இவரை உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது, அவரை பத்திரமாக பாதுகாப்பாக இந்த நாட்டினுடைய எல்லையில விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. சரி, தத்தனும் போறான். இந்த நாட்டினுடைய மக்களின் உயிராக ஒரு மன்னன் இருக்கானா, அந்த மன்னனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த மக்கள் எவ்வளவு கோபத்தோடு வருவாங்க, அவ்வளவு சினத்தோடும் கோபத்தோடும் அவன் அப்படி கொன்னே தீரணுன்ற அளவுக்கு வராங்க மக்கள். ஆனால் தத்தன் சொன்ன ஒரு வார்த்தை, அரசரின் ஆணை இது, அவரை பத்திரமாக சென்று போய் விட்டு விட்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாரு, அதனால ஊரெல்லாம் வரைக்கும் அவரை பத்திரமாக நான் அழைத்து செல்வேன்னு சொல்லி அவரை பத்திரமாக கூட்டு போய் ஊர் எல்லையில விட்டுட்டு மீண்டும் தத்தன் அரண்மனைக்கு வரும் வரைக்கும் தன் உயிரையே பிடித்துட்டு இருக்கிறாரு. அவர் பத்திரமா போயிட்டாரா அப்படின்னு கேட்கிறார். பத்திரமாக அவரை விட்டு விட்டு வந்தேன்னு சொன்ன உடனே சிவபெருமான் காட்சி தருகிறார் அந்த இடத்தில். உன் உயிர் போகும் நிலையில் கூட சிவநாமத்தையும் சிவவேடத்திற்கு நீ கொடுத்த இந்த மதிப்பால் உன் பக்தி சிறந்ததாக இருக்கிறது. பக்தியில் சிறந்தவர் நீ. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் என் அடியார்களுள் ஒருவராக ஆகக் கடவது என்று சிவபெருமானின் ஆணைக்கேற்ப அடியார் பெருமக்களின் வரிசையிலே மெய்ப்பொருள் நாயனார் என்கின்ற நாயனாரும் வந்திருக்கிறார். மெய்ப்பொருள் நாயனார் என்கின்ற பெயரிலேயே தெரிகிறதல்லவா, பொய் பொருள்களை எல்லாம் விட்டொழித்து மெய்ப்பொருளான சிவவேடத்தையே மெய்ப்பொருளான சிவத்தையே நினைத்து வாழக்கூடிய அந்த அடியாரினுடைய கதை, அந்த அடியாரினுடைய வரலாறு உங்கள் காதுகளில் கேட்கும் பொழுதில் ஒரு செய்தி உள்குள் உள்ளே நுழைந்தால் கூட அந்த சிவத்தை பார்க்கின்ற பொழுதெல்லாம் நாம் கைகூப்பி வணங்குகிற அந்த மனோப்பான்மை நமக்கு வேண்டும். சிவவேடம் தரித்தால் கூட நமக்கு கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். அப்படி சிவவேடத்திற்கு மதிப்பு கொடுத்த இந்த நாயன்மாரை வரலாறுகளை புரிந்து அவர் போல் பக்தி பக்தியிலே முக்தி பெறுவதற்கான வழியும் இருக்கிறது. பக்தி செய்வோம், முக்தி பெறுவோம். நன்றி, வணக்கம்.